அமைஞ்ச ஒரு மூணு ஏக்கர் லோ பட்ஜெட் தோட்டத்தை பற்றி தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து நமக்கு தேனி மாவட்டத்தில் எனக்கு வந்து நல்ல ஒரு தோட்டம் வேணும், தரிசு நிலம் வேணும்னு சொல்லி நிறைய வியூவர்ஸ் வந்து நம்மள்ட்ட இன்னும் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து தேனி மாவட்டத்தை சுற்றி பெரியகுளம் இந்த ஏரியாவில் வந்து நாங்கள் போடுறதா இருக்கும். நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போய் இந்த தோட்டத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, இந்த தோட்டத்தோட விலை என்ன, இந்த தோட்டத்துக்கு மெயின் ரோட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தோட்டம் நம்ம தேனி மாவட்டம் நம்ம கொல்லம் கிராமத்துக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா வேளாண்மை காலேஜ் வந்து இருக்குது, கவர்மெண்ட் காலேஜே இருக்குங்க. மொத்தம் வந்து மூணு ஏக்கர். இந்த மூணு ஏக்கரில் நமக்கு ஒரு முந்நூறு தென்னை மரத்துக்கு மேலே வந்து வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டு முந்நூறு அடிக்கு குறையாமல் ரோடு ஃபேஸிங் மட்டும் நமக்கு தாராளமாக கிடைக்குது. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த தோட்டத்தில் கேணி இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்து ரெண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போர் இருக்குது. அதோட நம்ம பஸ் ரோட ஆன் ரோடில் தாங்க இருக்குது. இது வந்து கட் ரோடு ஃபேஸ் கிடையாது, மெயின் ரோடு. கொல்லம் ஏரியாவுக்கு வரக்கூடிய பஸ் ரோட்டு மேலே தான் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. தோட்டத்தோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சுற்றிலும் ஃபினிஷிங் போட்டு என்ட்ரன்ஸில் கேட்டு வந்து சூப்பராகவே போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே போய் உள்ளே இருக்கக்கூடிய மரங்களையும் நீர்ப்பாசன வசதியையும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டியோட இந்த தோட்டத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து டவரோட ரேஞ்ச் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் பேசுகிறது எவ்வளோ தூரம் உங்களுக்கு கிளியராக கேட்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த தோட்டத்தை பற்றி வேறு ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்து நெட்வொர்க் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கட்டாயி கட்டாயி தான் போய்கிட்டு இருக்குது. லைவுக்கு வந்துட்டோம். ஸோ அதனால் வந்து நம்ம அதை கட் பண்ண முடியாது. சுற்றிலும் பாருங்கள். தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் தோட்டத்தை பற்றி ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க, கண்டிப்பாக நான் டீட்டெயில் வந்து சொல்கிறேன். இந்த தோட்டத்தை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபினிஷிங் போட்டிருக்காங்க. எல்லா மரத்துக்கும் தண்ணி போகிற மாதிரி சொட்டு நீர் பாசனத்தோட வசதியோட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
வாழை மரம் இடையிலே போட்டிருப்பாங்க போல.
உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு பார்ட்டாக வந்து நமக்கு கிடைக்குதுங்க. இடையிலே கொஞ்சம் ஃபினிஷிங் போட்டு அங்கிட்டு ஒரு இது வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. தென்னை மரம் மட்டும் இல்லாமல் கீரை எல்லாமே கீரை வகையும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தோட்டத்தில் கேமரா எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து நமக்கு வந்து ஒரு வீடுமே வந்து கிடச்சிருது. ஒரு ஃபார்ம் ஹவுஸு. வீட்டுக்குள்ளே ஸ்டே பண்ணி நாம் வந்து தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணணும், இல்லை ஸ்டே பண்ணி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலே இந்த தோட்டம் வந்து பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். ஏன்னா தோட்டத்தில் எல்லா விதமான ஃபெசிலிட்டியோட மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பது லட்ச ரூபா. ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு வந்து தொண்ணூறு லட்ச ரூபா வருது. விலையை வந்து பேசி குறைச்சி நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதே போல் தண்ணி போகிறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியோட நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆல்ரெடி வந்து வணக்கம் சார். ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மாட்டுப்பண்ணை வந்து இருக்குது. இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை, ஏன்னா இங்கே டவர் கிடைக்கல, ஸோ அதனால தான் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம். சொல்லுங்கள்.